அதே மாதிரி இன்னொன்னு சொல்லிக்கிறோம், உலகத்துல தந்திரமுள்ள பிராணி எதுன்னு கேட்டா என்ன சொல்வோம்? நம்ம அறிவுக்கு உட்பட்டு யோசிச்சு பார்த்தா கொக்கு தந்திரமுள்ள பிராணின்னு சொல்லுவோம், பச்சவந்திய தந்திரமுள்ள பிராணின்னு சொல்லலாம். இவ ரொம்ப தீர்க்க தரிசனம், பல்வேறு முன்னறிவிப்புகள் அப்படின்லாம் சொன்ன பைபிளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதியாகமம் அதிகாரம் 3 வசனம் 1 எதை தந்திரம் உள்ளதுன்னு சொல்றாரு தெரியுமா கர்த்தரு? தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது, பாம்பு, சர்ப்பம்னா பாம்பு, பாம்பு தந்திரம் உள்ளதா இருந்தது. எந்த காலத்துல பாம்பு தந்திரம் உள்ளதா இருந்துச்சு? பாம்பு தந்திரம் உள்ளதா இருக்குதா? இது கடவுளுடைய வார்த்தையை, உண்மைக்கு புறம்பான, நடைமுறை சாத்தியத்துக்கு புறம்பான ஒரு வார்த்தையை கடவுளுடைய வார்த்தை நீங்க நம்புறீங்க. இதிலிருந்தே இது கடவுளுடைய வார்த்தை இல்லை என்பது உறுதியாகிறது. அது மட்டும் இல்ல, இன்னும் அந்த பாம்புக்கு சொல்றாராம், நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் நீ சபிக்கப்பட்டிருப்பாய், உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். உயிரோடு இருக்கிற காலம் வரையிலும் வயிற்றினால் நகருமா, அது தண்டனையா? அப்ப மத்ததெல்லாம் வயிற்றினால் நகருது, அதெல்லாம் அதுக்கு என்ன தண்டனை? அது என்ன பாவம் வந்துச்சு? பாம்பு வயிற்றினால் நகருது, அது ஒரு தண்டனைன்னு சொன்னா, வயிற்றினால் ஊர்ந்து செல்லக்கூடிய எத்தனையோ ஜீவராசிகள் இருக்குது, அதெல்லாம் கர்த்தர் கொடுத்த தண்டனை தானா? அவைகள் பண்ண பாவம் என்ன, குற்றம் என்ன? நீ உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் மண்ணை திம்பாய். மண்ணு திங்கிற மாதிரி பாம்பு இருந்தா சொல்லுங்க, எந்த பாம்பு? ஜெருசலத்துல எதுவும் இருக்குதா? இல்ல உங்க ஆலயங்கள்ல உள்ள பாம்புகள் எல்லாம் காட்டிடாதீங்க. கர்த்தர் சொல்லக்கூடிய பாம்பு மண்ணை திங்கக்கூடிய சபிக்கப்பட்டிருக்கிற தந்திரமாய் உள்ள பாம்பு. இது உண்மைக்கு புறம்பாக இருப்பதிலிருந்து இது கடவுளின் வார்த்தை அல்ல, முழுக்க முழுக்க மனித சரக்கு என்பது இதன் மூலம் உறுதியாகிறது.
அந்த ஆதியாகம புஸ்தகத்துல என்ன இருக்குது? சர்ப்பத்தை பற்றி சொல்லியிருக்குது. அதே ஆதியாகம புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 14ஆம் வசனத்தில் என்ன சொல்லுது? அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடினால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய், நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் மண்ணை தின்பாய். அங்க தெளிவா என்ன சொல்லுது? இது காட்டு மிருக ஒரு மிருகமாக இருந்தது. அந்த மிருகமாக இருந்ததுக்கு கர்த்தர் என்ன தண்டனை கொடுக்குது? இனிமேல நீ நகர்ந்து போகணும். அதுக்கு முன்னே ஊர் வரை உண்டு, நகர்ந்து போன ஜீவிகள் உண்டு. அந்த இனத்துக்காக இதுக்கு ஒரு தண்டனை கொடுத்து அப்படி மாத்திட்டாங்க. அங்க என்னன்னா, இது வந்து அந்த 3வது அதிகாரம் 1ஆம் வசனம் யாரோ எங்கேயோ சொல்லியிருக்குது. அது மட்டும் வச்சுட்டு அது கீழே படித்த விஷயம் தெரியுதுல்ல, அது ஒரு மிருகமாக இருந்தது, அதுக்கு தண்டனை கிடைச்சு அது என்ன ஆயிடுச்சு? ஊர்வனை ஆயிடுச்சு. அதுக்கு அங்கே விளக்கம் இருக்குது.
அன்பிற்குரிய சகோதரர்களே, பைபிளின் அற்புத அறிவியலை பார்த்தீர்களா? பாம்பு இதற்கு முன்பாக காட்டு பிராணியாக இருந்ததாம். அதை கடவுள் சபித்து ஊர்வன பிராணியாக மாற்றிவிட்டாராம். கடைசி வரைக்கும் பாம்புக்கு கர்த்தரிட்ட சாபம் நிறைவேறியதா என்ற கேள்விக்கு பதிலில்லை. பாம்பே, நீ இனிமேல் மண்ணை மட்டுமே தின்பாய் என்று கர்த்தரிட்ட சாபம் என்னவானது? இதன் மூலம் இது இறைவேதமே அல்ல என்பது நிரூபணமானது.
அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு அற்புதமான ஒரு விஞ்ஞான உண்மையை பாருங்க, நான் படிக்கிறேன். அவளுக்கு பிரசவ காலம் வந்தபோது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தன.
யாரு? கடவுள் சொல்றது கடவுளுக்கு தெரியும் இல்லையா? அவள் பெறுகிற போது ஒரு பிள்ளை கையை நீட்டினது. பிரசவம் நடக்கும்போது ஒரு பிள்ளை கையை நீட்டிதான். உலகம் எங்க நடக்குமா? அப்படி கையை நீட்டினாக்கா பதறி போயிருவாங்க, ஆஹா தாய்க்கும் சேய்க்கும் ஆபத்து தாச்சேன்னு சொல்லிட்டு. அப்பொழுது மருத்துவச்சி அதன் கையை பிடித்து அதிலே சிவப்பு நூலை கட்டி, இது முதலாவது வந்தது. பிரசவம் பார்க்கும்போது நான் நிறைய கலர் நூல் எடுத்துட்டு போயிருவாங்க. உங்களுக்கு முதல்ல வந்தது, ரெண்டாவது தலைச்சம் புள்ள, முழுச்சம் புள்ள, நாலாவது புள்ள அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்பொழுது மீறி வந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையை கட்டிடுவாங்க. கை கட்டின அந்த குழந்தை தெரியும் பொழுது, கயிறு கட்டிட்டாங்க, உள்ளே எடுத்துக்க. இப்ப ரெண்டாவது புள்ள வெளியே வருது. அவனுக்கு பாரோன் என்று பெயரிடப்பட்டது. பிற்பாடு அவன் கையில் சிவப்பு நூல் கட்டியிருந்த அவனுடைய தம்பி வெளிப்பட்டான். அவனுக்கு சேரா என்று பெயரிடப்பட்டது. இவ்வளவு ஒரு அதே அற்புதமான விஞ்ஞானத்துல அந்த பிறந்த அந்த இரண்டு பேர் யாருன்னு பாக்குறீங்களா? ரொம்ப முக்கியமான தீர்க்கதரிசி நினைக்கிறீங்களா? அந்த கர்மம் யாரு? யூதா தாமார் மருமகளோ மாமனாரும் பண்ண அந்த கர்மத்துல பிறந்த ரெண்டு குழந்தைகளுடைய வரலாறு இவ்வளவு டீட்டெயிலா யார் தேவையாது? ஆமா, ஃபுட்பால் போட்டு விளையாண்டாங்க இல்லையா? இந்த மாதிரி நின்றுட்டு விபச்சாரி மாதிரி நின்றுகிட்டு மோதிரத்தை வாங்கிட்டு சுட்டெரிச்சிருவன் பண்ணதுக்கு இந்த மோதிரம் கொடுத்து வந்தா பண்ணுது, அப்படியா, அப்ப நீ ரொம்ப நல்லவன் சொல்லிட்டு அந்த கர்மத்துல பிடிச்ச அந்த ஒரு இதை விஞ்ஞான ரீதியாக, இதுல என்ன விஞ்ஞானம்? இது இறைவதம் இல்லை என்பது நிரூபணமாகிறது.
அதுக்கடுத்து அதிசய பிரசவத்தை பத்தி சொல்லி காமிச்சோம். ஒரு பொம்பளையினுடைய உறுப்புல இருந்து பிள்ளை வரும் பொழுது ஒரு கை வெளியே வந்துச்சு, அதுக்கு ஒரு நூல் கட்டினா அப்புறம் இன்னொரு நூல் கை வெளியே வந்துச்சு. பச்சை பொய். விளக்கம் சொன்னீங்களா? கேட்டா நாங்க பதில் சொல்லிட்டோம் அப்படின்னீங்க.